வை கை.
நீர் கங்கை பொங்கி வருகிறது. பரமேஸ்வரா!
குண்டோதரா, உன் தாகம் தணிந்ததா?
சுவாமி, தாகத்தை தோற்று வைப்பதும் தீர்த்து வைப்பதும் தாங்கள் அல்லவா? ஒருவனுடைய தாகத்திற்காக இது செய்தீர்கள்? இல்லை இல்லை, இதை காரணமாக்கி இந்த பாண்டிய மன்னம் செழிக்க ஒரு நதியை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவிளையாடலை புரிந்திருக்கிறீர்கள் சுவாமி.
சுவாமி, வை கை என்று தங்களால் சொல்லப்பட்டு இங்கே பெருகும் இந்த நதி வைகை என்ற பெயரால் இங்கேயே நிலைத்தோட தாங்கள் அருள் புரிய வேண்டும்.
தாகம் தீர்க்கும் நதியும் தாயை போன்றதல்லவா? உலகத்துக்கே தாயான நீ இதனை வேண்டுவதில் வியப்பேதும் இல்லை. உன் விருப்பப்படியே ஆகட்டும்.